விஜய் கிளம்பிருப்பாரா? இல்ல, இன்னைக்கும் நம்ம தனியா போக வேணாம். அப்படி போனா விஜய் கண்டிப்பா என்ன ஃபாலோ பண்ணி வருவாரு. இன்னைக்கும் நம்ம கார்த்திக் கூடயே போயிடலாம். இல்லனா விஜய் மறுபடியும் என்கிட்ட பேசுறேன்னு சும்மா சும்மா வந்து நிப்பாரு. கார்த்திக் கிளம்பிட்டாரான்னு தெரியல, கேப்போம். ஹலோ கார்த்திக்.
சொல்லு பிரீத்திகா.
நீ கிளம்பிட்டியா?
இன்னும் இல்ல, இனிதான் கிளம்பணும்.
அ, கார்த்திக், அ, இன்னைக்கும் என்ன நீயே கொண்டு போய் விட்டுறியா?
இதுக்கு ஏன் இவ்ளோ தயங்குற? உன்னை கொண்டு போய் விடுறதுல எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல, நானே வரேன். நீ வெளியில வெயிட் பண்ணு, நான் ஒரு அஞ்சு நிமிஷத்துல வந்துடுறேன். விஜய், இன்னைக்கும் நான் தான் பிரீத்திகாவை கொண்டு போய் விடணும், நான் வரேன். சரி கார்த்திக், நீ கிளம்பு. என்னது இது, இன்னைக்கும் பிரீத்திகா இவன் கூட தான் போறா? கார்த்திக் பிரீத்திகா கிட்ட பேசக்கூடாதுன்னு சொல்றான், அதனால ஆபீஸ்ல அவளை பார்த்து பேச முடியாது. சரி ஹாஸ்டல் போறப்ப பேசலான்னு பார்த்தா இவன் கொண்டு போய் விட்டுட்டு வர்றான். இன்னைக்கு பிரீத்திகாவை பார்த்து பேசணும், என்ன பண்ணலாம்? சரி எப்படியும் ஹாஸ்டலுக்கு தானே வருவா, நம்ம முன்னாடியே அங்க போய் வெயிட் பண்ணுவோம். கார்த்திக் விட்டுட்டு போனதுக்கு அப்புறம் அவகிட்ட பேசி பார்க்கலாம். சொந்த பொண்டாட்டி கிட்ட பேசுறதுக்கு இப்படி பயப்பட வேண்டியதா இருக்கு. என்ன கொடுமை, என் நிலைமை யாருக்கும் வரக்கூடாது. அக்கா கூட என் லைஃப் இப்படியே போனா நல்லா இருக்கும். நானும் பிரீத்திகாவும் சீக்கிரமே ஒரு அழகான வாழ்க்கைய தொடங்க ஆரம்பிக்கணும். அம்மா சொல்லு.
கார்த்திக் எங்க இருக்க?
பிரீத்திகாவை ஹாஸ்டல்ல விட போயிட்டு இருக்கேம்மா.
அப்படியா? சரி விஜய், கொஞ்சம் சீக்கிரம் விட்டுட்டு வர முடியுமா?
என்னம்மா ஆச்சு?
ஒன்றும் இல்லை கார்த்திக், என் ஃப்ரெண்டு ரோஹிணி ஊருக்கு கிளம்புறாப்பா. அவ எனக்கு கொஞ்சம் பணம் கொடுக்கணும், அதை வச்சுட்டு பஸ் ஸ்டாண்ட்ல நிக்கிறாளாம். பஸ் இப்ப வந்துருமா, நீ வர்ற வழியில அதை வாங்கிட்டு வந்துடுறியா?
சரிம்மா.
கொஞ்சம் பிரீத்திக்காவ சீக்கிரம் விட்டுட்டு வா.
சரிம்மா, நான் சீக்கிரம் வர்றேன்.
பரவாயில்ல, நான் இங்க இருந்து போய்க்கிறேன், ஹாஸ்டல் பக்கத்துல தானே, நீ கிளம்பு.
சாரி பிரீத்திகா.
புரியுது கார்த்திக், நீ கிளம்பு. அத்தை தான் ஏதோ அவசரமா உன்னை வர சொல்றாங்கல்ல, நீ கிளம்பு, நான் போய்க்கிறேன்.
சரி பார்த்து போ.
ம் ஓகே கார்த்திக். ம்
பிரீத்திகா.
விஜய், எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்கு. என்கிட்ட பேச ட்ரை பண்ணாதீங்கன்னு எத்தனை தடவை சொல்லிட்டேன். ஒரு தடவை சொன்னா உங்களுக்கு புரியாதா விஜய்? இங்க பாருங்க, தயவு செஞ்சு இங்க இருந்து போயிருங்க, அதான் உங்களுக்கும் நல்லது. இதே மாதிரி என்ன டார்ச்சர் பண்ணீங்கன்னா எங்க அண்ணன் கிட்ட விஷயத்த சொல்லிடுவேன்.
பிரீத்திகா, கொஞ்சம் பொறுமையா நான் சொல்றதை கேளு.
நீங்க சொல்றத நான் எத்தனையோ தடவை கேட்டாச்சு. திருப்பி திருப்பியும் கேளு கேளுன்னு வந்து இதே மாதிரி நிக்காதீங்க. நீங்க என்னதான் என்ன உங்க வீட்டுக்கு வர சொன்னாலும் நான் வர மாட்டேன், உங்களையும் ஏத்துக்க மாட்டேன்.
அச்சச்சோ, வந்த அவசரத்துல பிரீத்திகாவோட பேக்கை கொடுக்காம வந்துட்டனே. சரி கையோட போய் கொடுத்துட்டு வருவோம். பிரீத்திகா, எப்படி இவ்வளவு சீக்கிரத்துல என்ன உன்னால தூக்கி போட முடிஞ்சது? என்ன உன் மனசுல இருந்து ஈஸியா தூக்கி போட்டல?
ஆனா என்னால உன்னை தூக்கி போட முடியல பிரீத்திகா. நீ என்கிட்ட பேசிட மாட்டியா? மறுபடியும் என்னை தேடி வந்துட மாட்டியான்னு எனக்கு தோணிக்கிட்டே இருக்கு. எல்லாரும் தப்பு பண்ணுவாங்க, நானும் அதே மாதிரி தப்பு பண்ணிட்டேன். தப்பு பண்ணவனுக்கு மன்னிப்பு கிடைக்கணும்ல பிரீத்திகா. நான் திருந்தி தான் உன் முன்னாடி வந்து நிக்கிறேன். இன்னமும் என்னை மன்னிக்காம இருந்தா எப்படி? உன் கால்ல வேணா விழுகிறேன், என்ன மன்னிச்சிரு, மன்னிச்சிரு பிரீத்திகா, என்ன மன்னிச்சிரு.
விஜய் எழுந்திருங்க.
இல்ல, நீ மன்னிச்சிட்டேன்னு சொன்னாதான் நான் எந்திரிப்பேன்.
விஜய் எழுந்திருங்க, யாராவது பார்க்க போறாங்க.
பார்த்தா பாக்கட்டும்.
விஜய் முத எந்திரிங்க. இப்போ நீங்க எந்திரிக்கலன்னா நான் இப்பவே இங்கிருந்து போயிருவேன். பாருங்க விஜய், நீங்க நடிக்கிறீங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல. நீங்க தப்பானவரா இருந்தாலும் நீங்க இந்த மாதிரி எல்லாம் பண்றது எனக்கு கஷ்டமா இருக்கு. என்னால யாரையும் கஷ்டப்படுத்தி பார்க்க முடியாது. அதே நேரத்துல மத்தவங்க கஷ்டப்படக்கூடாதுன்னு ஏன் வாழ்க்கைய நான் கஷ்டப்படுத்திக்க விரும்பல.
அப்படின்னா?
அப்படின்னா நான் ஏற்கனவே சொன்னதுதான். என்னால உங்களை நம்பி உங்க கூட வர முடியாது. உங்களுக்கும் எனக்கும் முடிஞ்ச உறவு முடிஞ்சதாவே இருக்கட்டும்.
பிரீத்திகா போன் இங்க இருக்கு. அப்புறம் எப்படி பிரீத்திகாவை வெளியில கூப்பிடுறது? ஜனனி நம்பர் என்கிட்ட இருக்கே. ஜனனிக்கு கால் பண்ணி பிரீத்திகாவை வர வைப்போம்.
ஹலோ, யாரு?
ஜனனி, நான் தான் கார்த்திக் பேசுறேன்.
கார்த்திகா? ஓ கார்த்திகா, சொல்லுங்க.
பிரீத்திகாவை கொஞ்சம் வெளியில வர சொல்லுங்களேன். நான் ஹாஸ்டலுக்கு வெளியில தான் நிக்கிறேன்.
இல்ல முடியாது.
ஏன்?
ஏன்னா பிரீத்திகா இன்னும் ஹாஸ்டலுக்கு வரல.
என்ன சொல்றீங்க? நான் பிரீத்திகாவை விட்டுட்டு போய் பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேல ஆயிடுச்சு. இன்னுமா அவ ஹாஸ்டலுக்கு வரல?
ஆமா, இன்னும் வரல. நான் வேணா அவளுக்கு ஃபோன் பண்ணி பார்க்கறேன்.
இல்ல ஜனனி, அவ பேக்கே என்கிட்ட தான் இருக்கு. அவளை நான் தான் டிரா பண்ணேன், பேக்கை கொடுக்க மறந்துட்டேன், அதான் ரிட்டர்ன் வந்திருக்கேன்.
அப்படியா?
ஆமா, நீங்க வேணா வந்து பேக்கை வாங்கிட்டு போறீங்களா?
சரி கார்த்திக், இதோ வர்றேன்.
இந்தாங்க பிரீத்திகாவோட பேக்.
Thanks Karthik. நான் பிரீத்திகா வந்ததும் உங்களுக்கு கால் பண்ண சொல்றேன்.
மறக்காம ஃபோன் பண்ண சொல்லுங்க, நான் வரேன். என்னது இது? பிரீத்திகாவும் விஜயும் ஒன்னா நின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. நான் விஜய் கிட்ட அவ்வளவு தூரம் சொன்னேன் பிரீத்திகா கிட்ட இனி பேசக்கூடாதுன்னு. அதையும் மீறி எனக்கே தெரியாம பேசுறானா? இவன் ஹாஸ்டல் அங்கிட்டு இருக்கு, பிரீத்திகா ஹாஸ்டல் பக்கத்துல இவனுக்கு என்ன வேலை? பிரீத்திகாவை பார்க்க தான் அவன் இங்க வந்திருக்கான். இருக்கட்டும், அப்புறமா இவனை கவனிச்சுக்கிறேன். என்ன பிரீத்திகா, அப்ப நம்ம லவ் பண்ணதெல்லாம் பொய்யா? நமக்கு குழந்தைங்க இருந்து இதே மாதிரி பிரச்சனை வந்திருந்தாலும் இப்படிதான் என்னை விட்டுட்டு போயிருப்பியா?
நடக்காத விஷயத்தை பத்தி யோசிக்க வேணாம்.
நான் வேணாம்ல உனக்கு. என்ன தூக்கி போட்டுட்டு அந்த கார்த்திகை லவ் பண்ணிக்கிட்டு இருக்க. அந்த கார்த்திக் நான் உன்கிட்ட பேசுறத பார்த்து பிரீத்திகா கிட்ட இனி பேசாதன்னு என்கிட்டயே சொல்லிட்டு போறான். கஷ்டமா இருக்கு பிரீத்திகா, நீயும் கார்த்திக்கும் லவ் பண்றதை என்னால பார்க்க முடியல.
அப்படின்னா நீங்க வேற கம்பெனில வேலைக்கு ட்ரை பண்ணுங்க. உங்களுக்காகலாம் என் லவ்வை நான் விட்டு கொடுக்க முடியாது.
என் நிலைமை யாருக்கும் வரக்கூடாது.
இந்த நிலைமைய உருவாக்குனதே நீங்க தான்.
பிரீத்திகா, அண்ணனுக்கு துரோகம் பண்ணிட்டேங்கிற குற்ற உணர்ச்சியில தான் நான் அப்படியெல்லாம் நடந்துகிட்டேன்.
அது உங்க தப்பு, ஏன் தப்பு இல்ல. நான் வரேன்.
என்ன பேசுனாலும் மனசு இறங்க மாட்டேங்கிறா. எப்படி என் வாழ்க்கையை சரிப்படுத்த போறேனோ. விஜய் எதுக்கு பிரீத்திகா கிட்ட பேசணும்? நான் சொல்லியும் எனக்கு தெரியாம பேசுறான். அப்படின்னா அவன் மனசுல என்ன இருக்கு? சரி, அவனா இந்த விஷயத்தை என்கிட்ட சொல்றானான்னு பாப்போம். சொல்லு கார்த்திக். விஜய், இப்ப எங்கடா இருக்க? ஹாஸ்டல்ல தான்டா இருக்கேன். ஆபீஸ் முடிச்சுட்டு ஸ்ட்ரைட்டா ஹாஸ்டலுக்கு போயிட்டியா இல்ல வேற எங்கேயாவது போனியா? வேற எங்கேயும் போகலடா, ஸ்ட்ரைட்டா ஹாஸ்டலுக்கு தான் வந்தேன். இதெல்லாம் ஏன் கேக்குற? சும்மாதான். விஜய், என் வீட்டுக்கு வர முடியுமா? எப்படா? இப்போ? இப்போ வா. சரிடா, ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்ல வர்றேன். வா. ஏமாத்துறான் ஏமாத்துறான். பிரீத்திகாவோட பேசுனதை என்கிட்ட இருந்தே மறைக்கிறியா விஜய்? பாத்துக்கிறேன்டா, ஏதோ தப்பா இருக்குன்னு மட்டும் தெரியுது. அவன் வரட்டும், அப்புறம் பேசிக்கிறேன். பிரீத்திகா ஃபோன் பண்றா.
கார்த்திக்.
சொல்லு பிரீத்திகா.
பேக்கை நானும் மறந்துட்டேன். திரும்ப வந்து கொடுத்ததுக்கு ரொம்ப thanks.
இருக்கட்டும் பிரீத்திகா. ஆமா, உன்னை நான் இறக்கி விட்டுட்டு போய் ரொம்ப நேரம் ஆயும் ஹாஸ்டலுக்கு நீ ஏன் போகல? எங்க போயிருந்த?
விஜய் கூட பேசிக்கிட்டு இருந்தேன் கார்த்திக்.
என்ன விஜயா?
அது விஜய் இல்ல, விஜயா.
விஜயாவா?
ஆமா ஆமா, விஜயா தான். எங்க ஹாஸ்டல் தான். அவங்க கூட தான் சும்மா பேசிக்கிட்டு இருந்தேன்.
சரி பிரீத்திகா, நான் வைக்கிறேன்.
ஆ ஓகே கார்த்திக்.
விஜய்னு மொத சொல்லிட்டு அப்படியே விஜயான்னு மாத்துறா. இவளும் சொல்லல, விஜய் சொல்லல. சரி, இவளாவது என்கிட்ட சொல்லிருக்க வேணாம். ஒருவேளை vijay preethika கிட்ட பேசுறத பத்தி என்கிட்ட சொன்னா நான் விஜய் கிட்ட கோவப்படுவேன், எங்க ஃப்ரெண்ட்ஷிப் கெட்டு போயிரும்னு அவன் நினைச்சிருக்கலாம். இருக்கும், பிரீத்திகா மறைக்கிறதுக்காவது ஒரு காரணம் இருக்கு. ஆனா விஜய் மறைக்கிறது தப்பு.
ஆ, வாப்பா விஜய். ஆமா, என்ன ஆச்சுப்பா?
என்னாச்சுன்னா யாருக்குமா? நீங்க என்ன சொல்றீங்கன்னு புரியல.
கார்த்திக்குக்கு தான்.
ஏமா கார்த்திக்கு என்ன?
தெரியல, அவன் ஆபீஸ்ல இருந்து வந்ததுல இருந்து மூஞ்சிய தூக்கி வச்சுக்கிட்டே இருக்கான். நான் காஃபி குடின்னு கேட்டேன், அதுக்கு என்ன கண்டபடி திட்டிட்டு போறான். கார்த்திக் இப்படிலாம் இருக்க மாட்டான், இன்னைக்கு ரொம்ப வித்தியாசமா நடந்துக்கிறான்.
அப்படியா?
ஆமா விஜய், அதான் கம்பெனில எதுவும் பிரச்சனையான்னு கேட்டேன்.
கம்பெனில எல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லம்மா. இப்போ கார்த்திக் தான் என்ன இங்க வர சொன்னான், அதுக்கு தான் வந்திருக்கேன்.
சரி சரி, அவன் என்ன பிரச்சனைன்னு உன்கிட்டயாவது சொல்றானான்னு பாப்போம், நீ போ.
சரிம்மா. கார்த்திக், என்னாச்சு கார்த்திக் உனக்கு? அம்மாவை ஏன் திட்டுன? அவங்க எவ்வளவு வருத்தப்பட்டாங்க தெரியுமா? விஜய், அது எங்க குடும்ப பிரச்சனை, அத நான் பேசிக்கிறேன். அ, சரிடா. இப்போ என்ன எதுக்கு இங்க வர சொன்ன? விஜய், நான் கேக்குறதுக்கு மட்டும் பதில் சொல்லு, உண்மையா சொல்லு. இப்போ நீ எங்க இருந்து வர்ற? எத்தனை தடவை கேப்ப? ஹாஸ்டல்ல இருந்து தான் வர்றேன். நீ இதோட மூணு நாலு தடவை இதையே கேட்டுட்ட, நானும் பதில் சொல்லிட்டேன். மறுபடியும் மறுபடியும் ஏன் கேக்குற?
மறுபடி கேட்டும் நீ உண்மைய சொல்ல மாட்டேங்கிறியே விஜய். என்ன? ஆ, சரி விஜய், அதை விடு. நீ எங்க இருந்து வந்தா என்ன? உன்னை நான் பிரீத்திகா கிட்ட பேசக்கூடாதுன்னு சொன்னேன்ல, இப்போ பேசுறியா இல்லையா? இல்லடா, பேசுறதே இல்ல. நீ சொன்னதுல இருந்து அவளை நான் பார்க்கவே இல்ல. இன்னைக்கு கம்பெனில கூட நான் அவகிட்ட பேசவே இல்லையே, நீ கூட பார்த்தேல? நிஜமாவா? ஆ- ஆ- ஆமா கார்த்திக். ஏன்டா இப்படி பொய் சொல்ற? என்ன பார்த்தா எப்படி தெரியுது உனக்கு? ஏன் கார்த்திக், என்னாச்சு? விஜய், நீ பிரீத்திகாவை மீட் பண்ணிட்டு தான் இங்க வர்றேன்னு எனக்கு நல்லா தெரியும். அ, இ- இ- இல்ல கார்த்திக். வசமா மாட்டிக்கிட்டதுக்கு அப்புறமும் தப்பிக்க பாக்குறியா? இன்னைக்கு நீ தானே பிரீத்திகாவை கொண்டு போய் ஹாஸ்டல்ல விட்டுட்டு வந்த, அப்புறம் நான் எப்படி அவளை பார்த்திருக்க முடியும்? டேய், நீயும் பிரீத்திகாவும் அவ ஹாஸ்டல் பக்கத்துல நின்னு பேசுறத நானே கண்ணால பார்த்தேன். ஆ? ஆமாடா, அவ பேக்க மறந்து வச்சுட்டு போயிட்டா, அத குடுக்க தான் வந்தேன். அப்போதான் நீயும் பிரீத்திகாவும் பேசுறதை என் கண்ணால பார்த்தேன். நான் அவ்வளவு தூரம் சொல்லியும் அவகிட்ட உனக்கு என்னடா பேச்சு? தப்பா இருக்கு விஜய், ரொம்ப தப்பா இருக்கு. கார்த்திக், நீ பேசுறது தான்டா தப்பா இருக்கு. கார்த்திக், இனியும் நான் மறைக்க விரும்பல. என்ன ஏதோதோ சொல்லி மலுப்ப பாக்குற போல? இல்ல கார்த்திக், அ, உனக்கு தெரியாத பல விஷயம் இருக்கு. அதுல ஒரு விஷயத்த நான் இப்போ சொல்றேன். கார்த்திக், பிரீத்திகா ஏற்கனவே கல்யாணம் ஆனவ. அது உனக்கு தெரியலடா. அது தெரியாம தான் நீ அவளை லவ் பண்ணிட்டு இருக்க. இனியும் அவளை லவ் பண்ணாத. <laughs> ஐயோ ஐயோ, என்னடா சிரிக்கிற? இப்போதான் எனக்கு எல்லாம் புரியுது. புரிஞ்சனாலதான் சிரிக்கிறேன். என்ன புரிஞ்சுது? பிரீத்திகாவை உனக்கு பார்த்ததும் புடிச்சிருச்சுல்ல விஜய்? பிரீத்திகாவை யாருக்கு தான் பிடிக்காது? அவளை மொத தரம் பார்த்ததுமே உனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. நான் அவளை லவ் பண்றேன்னு தெரிஞ்சதுனால எப்படியாவது என்ன விலக்கி விட்டுட்டு நீ அவளை லவ் பண்ணணும்னு நினைக்கிற. சரியாடா? இல்ல கார்த்திக், அவளை ஏன் நான் லவ் பண்ணணும்? நீ நினைக்கிற மாதிரி எல்லாம் இல்ல. அப்பா அவளை நீ லவ் பண்ணலன்னு சத்தியம் பண்ணு. ஆ? நீ தான் லவ் பண்ணலல, பண்ணலன்னு சத்தியம் பண்ணு. அ- அது முடியாதுடா. நினைச்சேன்டா துரோகி. பிரீத்திகாவை என்கிட்ட இருந்து பிரிக்கணும், அவளை உன் பக்கம் இழுக்கணுங்கிறது தானே உன் பிளானு? இல்லடா. சி, வாய மூடு. உன்ன மாதிரி ஒருத்தனை நண்பனா கூடவே வச்சிருந்தேன் பாரு, என்ன சொல்லணும்? பிரீத்திகாவை என் கூட சேர்த்து வைக்க உன்கிட்ட ஐடியா கேட்டேன் பாரு, ஏன் தப்புதான். அவளை நீ லவ் பண்ண ஆரம்பிச்சுட்ட, அதான் என்கிட்ட இருந்து அவளை பிரிக்கணும்னு நினைக்கிற. அதனாலதான் நான் சொல்லியும் அவகிட்ட மறுபடியும் போய் பேசிக்கிட்டு இருக்க. இல்ல கார்த்திக், கொஞ்சம் கேளு. இங்க பாரு, அவ்வளவுதான் உனக்கு மரியாதை. என் வீட்டை விட்டு மொத போ. இனி உனக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல. கார்த்திக், போய் இங்க இருந்து.